சாம்வேல் கமலேசன் அப்படிங்கிற தமிழகத்தை சேர்ந்த கிறிஸ்தவ ராணுவ அதிகாரி அவர் பணி செய்த ராணுவ முகாம்ல இருந்த சீக்கியர்களின் வழிபாட்டு தளத்துல நடந்த பூஜையில கலந்து கொள்ள அவரோட அதிகாரிகள் போட்ட ஆர்டருக்கு கீழ்ப்படியாததால இந்திய ராணுவத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்காரு. அப்படி அவரு மற்ற ராணுவ வீரர்களோடு கூட பூஜையில கலந்துக்கிடாதது ராணுவ வீரர்களின் ஒற்றுமைக்கு களங்கம் உண்டாக்குனதா அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. இதை எதிர்த்து சாமுவேல் கமலேசன் சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடுத்தாரு. தலைமை நீதிபதி இவரோட பணி நீக்கம் வேலிடுன்னு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் அதிகாரிகள் கொடுத்த ஆர்டருக்கு கீழ்ப்படியாதது, அப்புறம் மற்ற மத நம்பிக்கையை மதிக்காத காரணத்தால இவர் ராணுவத்துக்கு அன்ஃபிட்னு நீதிபதி சொல்லியிருக்காரு. ராணுவத்துல லியூட்னண்டா இருந்த சாமுவேல் கமலேசன் கிறிஸ்தவரா இருந்ததால சீக்கியர்களின் வழிபாட்டு தளத்துக்குள்ள போறது தப்புன்னு உணர்த்தப்பட்டிருக்காரு. ஆனாலும் மற்ற ராணுவ வீரர்களோடு தீபாவளி, ஹோலி இப்படிப்பட்ட பண்டிகை கொண்டாட்டங்கள்ல கலந்துக்குவாராம். இது நியூஸ் சேனல்ல வெளியிடப்பட்டிருக்கிற தகவல். உண்மையில என்ன நடந்ததுன்னு தேவனுக்கு தான் தெரியும். இந்த சம்பவத்தை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. உயர் அதிகாரிகளோட கட்டளைக்கு கீழ்ப்படியாததால அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டார்னு எடுத்துக்கிறதா, அல்லது தேவன் தனக்கு உணர்த்தினதால பூஜையில கலந்து கொள்ளாம தேவனுக்காக வைராக்கியமா இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டார்னு எடுத்துக்கிறதா? நீங்களே சொல்லுங்க. நீங்க இவர் நிலைமையில இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.